திருச்சிற்றம்பலம். கார்த்திகை மாத சோமவார திங்கட்கிழமை ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த சங்காபிஷேக நிகழ்வில் ஆலவாயர் அருட்பணி மன்றம் இன்றைய முதல் சங்காபிஷேக நிகழ்வில் அடியார்களோடு பழமையான தொன்மையான சிவாலயத்தில் இன்று அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் நூற்றி எட்டு மூலிகை அபிடேகமும் சங்காபிஷேகமும் நடைபெற்று வரவேற்பது. அந்த வகையில் இன்று நாம் சிறப்பானதோர் பழமையான ஆலயம் என்று சொல்லப்பட்டது. உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத ஒரு பழமையான சிவாலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசலிலிருந்து தேவகோட்டை செல்லும் சாலையில் அற்புதமான ஒரு சிவாலயம் நின்னியூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள் பாலிக்கும் அருள்மிகு விஷாலாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இன்று சிறப்பானது ஒரு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தில் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் காசியிலிருந்து சிவலிங்கத்தை தொண்ணூறு நாட்கள் சுமந்து வந்து இந்த ஆலயத்தில் வைத்து அவர் இங்கே ஒடுக்கமைத்தார். அப்படிப்பட்ட ஆலயத்தில் இன்று சிறப்பான முறையில் அடியார் சொல்ல அபிடேகம் நடைபெற்று வருகிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த ஆலயத்தில் அடியார்கள் சூழ தற்போது
அதுக்கே நீ வேற இந்தியா வேற இந்தியான்னு நான் தெரியல ஜூஸ்
பாத்திரம் கம்மியா இருந்துல்ல.
உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை நோக்கி இன்று வந்துள்ளோம். இந்த மாதிரி ஆலயங்களை அடியார்கள் நேரில் வந்து உலாவாரப்பணி பண்ணி திருப்பணிகள் பண்ண அழைக்கிறோம். மதுரையிலிருந்து சிவகங்கை காளையார் கோயில் சருகணி வழியாக தேவகோட்டை செல்லும் வழியாக கண்ணங்குடி கரூர் என்ற பகுதியில் இருந்து மீமிசல் செல்லும் சாலையில் நின்னியூர் என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் விஷாலாட்சி அம்மன் உடன்றை காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அடியார்கள் சூழ இன்னைக்கு அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. அடியார்கள் தெரிந்து கொள்வதற்காக இம்மாதிரியான காணொலியை வந்து பதிவிட்டுட்டு வர்றோம். வாய்ப்பு கிடைப்பின் அடியார்கள் இந்த மாதிரி ஆலயங்களை வந்து புனரமைப்பு பண்ணணும்னு சொல்லி அன்போடு அழைக்கிறோம். திருப்பணி செய்து குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டி இந்த ஆலயத்தில் பிரார்த்தனையும் கூடிய கூட்டு வழிபாடு நடைபெற்று வருகிறது. அடியார் பெருமக்கள் இம்மாதிரியான ஆலயங்களை தேடி வாருங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். புதுக்கோட்டை மாவட்டம் நின்னியூர் பகுதியை சார்ந்த இந்த ஆலயம் தேவகோட்டையிலிருந்து மீமிசல் சாலையில் அமைஞ்சிருக்கு. வாருங்கள் என்று அழைக்கிறோம்.
அந்த அம்மா கரெக்டாக சொல்லிடுச்சு.
ஆனந்தமில்லாத
அம்மா கொஞ்சம் தள்ளி இருக்குமா?
ததிமி தகஜுனு தகதிமி தலாங்கு தக ததிங்கினத்தோம் தலாங்கு தக ததிங்கினத்தோம் தகதிமி தக ததிங்கினத்தோம் ஆனந்த நடமாடுவார் தில்லை. பாதிமதி ஜோதி பளிர் பளிரென பாத சிலம்பொலி கலீர் கலீரென பாதிமதி ஜோதி பளிர் பளிரென பாத சிலம்பொலி.